ஐயா கந்திர வரையாக்கி நீயும்
யாருக்கிட்ட சமாதானம்
வந்து என்ன தொட்டீரானால் ஏய் உன் விகற்பங்கள் ஏது? என்னிடம் ஒப்பனை சொல்லாது. கேளடா மூடா நீ நாட்டு சொல்லடா. கேளடா மூடா நீ யாருன்னு சொல்லடா. உத்தர உலக ஆலோசித்த
உன் சமையலுக்கு தேவையான விறகு வேண்டுமேயானால் காட்டிலே சென்று காய்ந்த விறகாக உன் இஷ்டம் போல முறித்துக்கொள்.
கெட்டதும் பட்டதும் காட்டிலே, கெட்டதும் பட்டதும் காட்டிலே, கெட்டதும் பட்டதும் காட்டிலே. ஐயா ஐயா
தைரியமா தைரியமா வா, நான் வா, பயப்படாத. இங்கே தாங்கய்யா. அவனை எடுத்து விடுங்கடா வாட்ஸ்அப்ல.
அதெல்லாம் ஏதாவது
ஏய் பெத்தாங்க
ஆ,
அங்க ஒரு சண்டாளா பாவி நாசக்காரன் உன் தம்பி இருக்கிறானே.
என் தம்பியா?
ஆமா, அந்த உன் தம்பியா இருக்க முடியாதவன் என்ன ஓட்டோட்டு ஓடி வந்து என் தாபத்தை தீர்த்துடு, என்னை கட்டி சேர்த்துடு ஓடி வர்றான்.
சரி, என்ன ஓட்டோட்டம் ஓடி வந்து ஓடி வந்து கடவுளை எங்கு வருகின்றான்?
அப்படியே பின்னால மறைஞ்சானே.
ஐயோ
ஐயோ
ஏண்டா
ஏய்,
ஆமா அவன் பையன் வேமானி பையன். அக்கா யாரு அது யாரு தெரியல. வேணாம்
நீருமே வந்து தம்பி, என்ன ஆயிற்று உனக்கு?
அதான் அவனுக்கு பைத்து பிடிச்சி போச்சு.
நல்ல இல்ல இப்போ பெரியவங்க சொன்ன மாதிரி
அமர்ந்திருப்பது. ஆமா.
ஆ
தாம கண்ணை மறைக்குன்னு சொன்னாங்களே, இது இந்த நாடகத்துல மட்டும்தான் இது உண்மை.
ஆ உண்மை உண்மை.
சரியா?
ஐயா நீ அதோட நீ போறதான் நீ.
நீ அதை தும்புறதுனால இவன் தும்பலே கண்டா தும்புறாவா?
சீக்கிரம் போய் சேருவோம் தான்.
யாரு என்னதான் பின்னலா போறது?
ஆ சரி, ஆ சரி,
அதனால வேண்டி நந்தவனத்திலே சற்று நேரம் இயற்கை காற்று வாங்கலாம் என்று நான் காற்று வாங்குகிற போது அங்கே கண்டு உலகத்திலே நான் காணாத அதிசயம் போல் ஒரு பெண்மணியை கண்டேரக்கா.
அப்படி என்று சென்று வருகை தருவாயில். ஆ
இந்த உலகத்தையே நான் பார்த்தது கிடையாது.
ம் ஆ ஆமா.
நீ தான் சரி, உன் மூஞ்சப்பா இருக்கிற கண்ட சாத்தியாக
ஏய் என்ன எங்க அக்கா சுத்தி விட்டா சூப்பர் சூரிய.
அந்த பெண்மணியானவள் அழகை வர்ணிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது.
அப்பா ஆ ம் கண்ணுற்று
அதை கண்டே கண்ணுற்று கண்ணுற்ற போதே காதலுற்று அவளை சேர்ந்தா இந்த உயிர், அவ சேரல இந்த உயிர் இல்லை.
ஆ ஆ ஆ சொல்ல மொழி தன்னை கேளுமே எனது தம்பி. அப்பா, நீ உரைக்கின்றாய வார்த்தை அந்த வனத்தில் மார்க்கமாக சென்று
என்ன வார்த்தை? தள்ளி விடு, தம்பி ஓடுமா, தம்பி வாழாமா, தள்ளி விடு.
தாய் அது கிடையாது.
ஆ என்ன
நான் சொல்வதை கேள். அந்த பெண்ணாவட்டம் நம்மிடத்தில் அடைக்கலம் இருக்கின்றார்கள்.
யாரு?
அந்த அம்மனை பார்த்தால் ஒரு தெய்வ கடாட்சம் ஒன்று இருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அம்மாக்காக பரிந்து இப்பேற்பட்ட தவறு செய்தால் தவறின் பிரகாரம் உனக்கு ஆபத்து வந்தா நான் தங்கி உன்னை நம்பிதான் இருக்கிறேன் அக்கா.
அதனால நான் என்ன சொல்கிறேன், என்ன நடந்தாலும் இந்த அண்டமே இடிந்து என் மண்ணிலே விழுந்தாலும், இந்த சூரியன் ஆதரவு கிழக்கே தோன்றிய சூரியன் மேற்கே மறைந்தாலும், அங்கே மேற்கே தோன்றிய சூரியன் கிழக்கே மறைந்தாலும், அந்த பொண்ணை நான் சேராத விட மாட்டேன்.
போகாத, இதெல்லாம் ஆபத்து. ஆமா. ஆ மறைந்தாலும்
தள்ளி தள்ளி விட செய்யக்கூடாது.
அது தவறு செய்யக்கூடாது.
என்ன அக்கா நீ அப்படி சொல்லிட்டா?
ஐயோ ஐயோ,
ஐயோ
டேய்,
என்ன அம்மா
அந்த பெண்ணை நந்தவனத்திலே கண்டோ காதல் கொண்டது ஒண்ணு.
கண்டுல ஒண்ணு. ஆமா ஆமா அக்கா ஐயோ அவங்க பக்கம் பேசுத.
அக்கா நம்ம பக்கம் பேசுவான்னு பார்த்தா அதே நம்ம தெய்வம் சாமி அப்படி இப்படி சொல்றான்.
ஆ
அதனால அதனால் அந்த பெண்ணை பார்த்ததுல இருந்து நம்ம தமக்கையும் நம்ம ஒரு பேச மாட்டார், நீ போடான்றான்.
ஆ பார்த்திருந்து ஆமா பேசுறது கிடையாது. ஆமா ஒரே ஒரு வார்த்தை கேட்டுன போ போ.
இருந்தாலும் ஒரே வார்த்தை என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்க ஒரே வார்த்தை. ஏதோ ஓ ஏதோ ஐயோ ஏதோ
என்னடா வேணும் உனக்கு? ஏய் மேல கை
அக்கா அங்கதான் புடிட்டாங்கல்ல.
ஏகா என்ன தானா என்ன தானா
ஆ இப்பதான் அக்கா கொஞ்சம் நல்லா இல்லைன்னா.
மௌனு குஞ்சு
நான் டேய், நான் எங்க போனாலும் எங்க அக்கா
எனக்கு அக்கா தான். ஏய் சரி, இப்ப என்ன வேணும்? எதுக்கு வந்த?
நான் நான்
செல்லு வச்சிட்டேன்டா.
இப்ப எதுக்கு வந்த?
அதனால் நான் உடன் பிறந்த தம்பி அல்லவா, நீ என் உடன் பிறந்த தமக்கை அல்லவா?
சரி, ஆமா உண்மைதான்.
என் கண்ணு எதிர்க்கு இதெல்லாம் காட்டக்கூடாது, நான் அக்கான்னு பார்க்க மாட்டாங்க.
சரி சொல்லு.
அதனால ஒரே ஒரு வார்த்தை, அந்த பெண்ணை அந்த அம்மனை ஆ
அந்த அம்மனை ஏதாவது
ஒரு நிமிஷம் அந்த அம்மன்.
ஒரே இருங்க இருங்க
ஒரே சொல்லு.
உன் காதுல மயக்கிறது.
ஆ கேளுங்கள் பெரியவர்களே, அதாவது அரவான் சிலையாண்டா அக்கினி சட்டி கொண்டு வந்து அந்த அம்மன் இப்போ வைப்பாங்க.
ஆமாங்க. ஆ வைப்பாங்க.
அது வைக்கிறதுக்கு முன்ன அங்க விட்டு இருக்கிற இருசக்கர வாகனங்களை,
ஆ
ஆமா வண்டி
அதாவது இருசக்கர வாகனங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கிராம பஞ்சாயத்தார் கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஆமா
அதனால முதல்ல அந்த இருசக்கர வாகனத்தை எடுங்க. இந்த நேரத்துல அங்க வருவாங்க.
ஆமா அங்க எடுக்கலாம்.
ஆ எல்லாம் அங்க இருக்கிற பெரிய வண்டி எந்த வண்டியா இருந்தாலும் அங்க நிறுத்த அதை எடுத்து போவாங்க.
டாடா ஏஸ் ஐஸ் வண்டி காரு கீரு எல்லாம் நல்லா தூக்கணும். இல்ல பாம்பு வச்சு தூக்கணும்.
ஓய் ஓய் உனக்கு என்ன வேலை?
சரி விடு.
சரி, ஒரு வார்த்தை உன்னிடத்தில் அந்த அம்மனை பேச சொல்ல வேண்டும்.
ஆ
அதானே
ஆ
தம்பியால் உங்களுக்கு எதுவும் ஆபத்து நேராது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை,
பேசாத பேசாத
ஒரு முறை.
உங்களிடத்திலே நாங்கள் பணிவிட வேலை செய்யக்கூடியவர்கள்.
பேசாதீங்க பேசாதீங்க பின்னாடி பேசாதீங்க ஐயா. சொல்லுமா.
உங்களிடத்திலே நாங்கள் ஒரு வருட காலம் தங்கி பணிவிட வேலை செய்யதான் வந்தோம்.
சரி, ஆமாம்மா.
ஆனால் அந்த சதிகார பாவி என் கற்பைக்கு ஆபத்து ஆபத்து வரும் போல தோற்றம் தெரிகிறது.
ஆ அம்மா, ஆபத்து வராதபடிக்கு நான் பாத்துக்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை அவனிடத்தில் ஒருத்தர் சொல்லுங்க அம்மா, ஒரு முறை.
ஏனென்றால் ஆகாயத்திலே ஆகாய கந்தர்வர்கள் எனக்கு ஏதாவது ஆபத்து என்றால் உடனே அவர்கள் உயிரை எடுப்பார்கள்.
ம் ஆமா, அதனால வேண்டி
எனக்கு துணை ஆகாய கந்தர்வர்கள் மட்டுமே.
கந்தர்வர் மட்டுமே.
அதனால வேண்டாமா.
அம்மா, ஒரே முறை ஒரு நான் தான் இருக்கின்றேனே, நான் சொல்கிறேன் அல்லவா, என் வார்த்தையை கேட்டு ஒரு முறை பேசுங்களேன். சரி அம்மா.
என்னடா போதும்.
அந்த சரியான பாவி என்ன நாடியே ஓடி வந்தான். என்ன காமத்தை தீர்த்துடு, என்ன கட்டிய சென்றிடும் அந்த ராசக்கா. அந்த பொல்லாத பாவி அவன் என்ன மண்டாடி அழைத்தான். என் மன்னவன்
என்ன வார்த்தை? என்ன வார்த்தை? இந்த வார்த்தை
என் கால விதிவாசமா மன்னா, நீங்களா இருக்கும் போது என்ன இப்படி கொடுமை நடக்குது எனக்கு.
நடந்தது என்ன?
நந்தவனத்துல பூ பறிக்க தள்ளக்கூடிய நேரத்திலே அந்த சுதர்கனாதேவி அவன் தம்பியா இருக்க முடியாத யாரோ கீசகனா என்ன ஓடி வந்து என்னை கைப்பிடித்து இருக்க ஓடி வந்தா என் காமத்தை தீர்த்து
கீசகன் சுத்தி வந்தாரா? எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே அவன்?
அவர் கிடையாது, அவர் கிடையாது.
எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே அவன்? எங்கே எங்கே
அந்த சதிகார பாவி துரியோதன தன்னுடைய தம்பியா விட்டு என்னை தொட்டு துகில் கலையக்கூடிய நேரத்தில் நீங்க பாண்டவர்கள் எல்லாம் நீங்க மௌனமா இருந்தீரே, உங்க கோபத்தை எங்க போச்சுங்க? அன்றுதான் என்னை விட்டுட்டுங்கன்னு சொன்னா இந்த படுபாவியா விடாதீங்க, விடாதீங்க.
விடமாட்டேன்.
இவனை விடாதீங்க, இவனை விடாதீங்க.
சூதாட்டத்திலே அந்த சூதாட்டத்திலே உன்னை தோற்று விட்டார் அண்ணன்.
அன்றுதான்
அதனால் நாங்களெல்லாம் கட்டுண்டவர் போல் இருந்தோம். இன்று அப்படி இல்லை. அன்று உன்னை கைவிட்டது போல் இன்று விடமாட்டேன்.
தேடி வரோம்.
அதற்கு பிறகு ஓடி வந்தாயே, நான் காடு அரண்மனை உள்ளே சென்றாயே, அங்கே நடந்தது என்ன?
அந்த படுபாவி அந்த சுதர்கன இடத்திலே அங்கு சென்று உன் தம்பி இப்படி என்ன கொடுமை செய்யறான் என்று அபயம் எடுத்து நான் முறையப்பட்ட பிறகு அந்த அம்மா பேச்சு கூட அவன் கேட்கவில்லை. ஆனா அந்த அம்மா ஒரு முறை பேசுமா அவன்கிட்ட சொன்னாங்க. மன்னா நான் எப்படிங்க போய் பேசுவேன்?
அவள் என்ன செய்வாள்? அவள் என்ன செய்வாள்? நூற்று நான்கு தம்பிகளை நம்பி ஆட்சி நடத்துகின்றவர்கள் அவர்கள். அவள்.